வணக்கம் உலக நண்பர்களே. விண்வெளிக்கு உயிர் பயம் இல்லாமல் பொதுமக்களும் சாதாரண மக்களும் விண்வெளிக்கு எப்படி செல்வது என்பதற்கான ஒரு சிறு அறிவியல் முயற்சி இது. நான் சாட் ஜிபிடியோடு சேர்ந்து அந்த வகையை உருவாக்கியிருக்கிறேன். அது சாட் ஜிபிடியிடம் பேசி நான் கொடுத்த கருத்துக்களை அது தொகுத்து வழங்கியிருக்கிறது. அது என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். இது ஒரு மனிதனுடைய சிந்தனை. சும்மா இருக்கிற மூளைக்கு நல்ல சிந்தனை கொடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும். இன்று ஒவ்வொரு ராக்கெட் லான்ச்சிலும் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எக்ஸ்ப்ளோஷன் ஒரு பெரும் உயிர் அபாயம். இது இல்லாமல் மேலே போக முடியாது. கடுமையான ஒற்றை புள்ளி அடிப்படையாக கொண்டது. ஆபத்தான பயணம். மரணம் தான் இறுதி. தப்பித்தால் நல்லது. பைலட்டுக்கு அஸ்ட்ரோனட்டுக்கு ஒரு டெத்து ஜோன். இந்த பைலட்டில் இருக்கிறவங்க, அஸ்ட்ரோனட்டுக்கு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் டெத்து ஜோன். அங்கே கம்ப்யூட்டர் தான் ஓட்டுது. அங்கே மனுஷருக்கு அங்கே வேலை இல்லை. ஆனால் இருந்தாலும் பெயரளவுக்கு தான் அங்கே பைலட், பெயரளவுக்கு தான் அங்கே ஆஸ்ட்ரோனட். எந்த உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. பைலட்டுக்கு அஸ்ட்ரோனட்டுக்கு ஒரு டெத்து ஜோன் தான், மரண கண்டம். இந்த எக்ஸிக்யூஷன் சேம்பர் போல எஸ்கேப் முடியாத ஃபியர் ஜோன், எஸ்கேப் செய்ய முடியாத ஃபியர் ஜோன். மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். ஏற்கனவே கல்பனா சாவ்லா வெடித்து சிதறினாங்க. ஆனால் இனி மாற்றம். அதற்கான மாற்று வழி என்ன? தமிழ் ஸ்பேஸ் விஷன். தமிழ் விண்வெளியை வேறு விதமாக பார்க்கிறது. No rocket, no explosion, slow lift, safe lift, step by step, every energy efficient, bio safe. மனித உடலுக்கு பாதுகாப்பான புதிய விண்வெளி பயணம். Tamil science from ancient wisdom to future space. இதுதான் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. To spotless mind, to spotless mind, to doubtless mind, whose mind is clear, whose mind is clear, clear, more than earth, space is near. நன்றி.